அனைவருக்கும் வணக்கம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி பார்த்தேன். தமிழ்நாட்டில் இருந்து 207 பேரை இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக 60 வயதுக்கு மேற்பட்டவங்களை அறநிலையத்துறை சார்பில் அறுபடை வீடுகளுக்கு கூட்டு போகிறாங்களாம். எத்தனை பேர்? 207 பேர். எவ்வளோ பெரிய பெருந்தன்மை பாருங்கள், எவ்வளோ பெரிய மனசு பாருங்கள். தமிழ்நாட்டிலேருந்து ஒரு வருஷத்துக்கு 4500 பேர் ஹஜ்ஜுக்கு கூட்டு போகிறாங்க. பள்ளிவாசலேருந்து எந்த வருமானமும் அரசாங்கத்துக்கு போகிறதில்ல. ஆனால் கோயிலுடைய உண்டியல் பணம், வாடகை பணம், குத்தகை பணம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இந்த இந்து சமய அறநிலையத்தை எத்தனை பேரை பெருந்தன்மையாக கூட்டு போகிறாங்களா? 207 பேரை அறுபடை வீடுகளுக்கு கூட்டு போகிறாங்களாம். சந்தோஷம். ஆனால் இதில் எவ்வளோ பெரிய பகல் கொள்ளை நடக்குது பாருங்க. அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம். என்ன சொல்கிறாங்க அந்த அறிக்கையில்? ஒரு நபர் அறுபடை வீட்டுக்கு போகிறதுக்கு 50,000 ரூபா செலவாகுமா, அதில் 15,830 ரூபா தமிழ்நாடு அரசாங்கம் மானியம் கொடுக்குதான். என்னையா கதை இது? அறுபடை வீட்டுக்கு தானே கூட்டு போறீங்க, அமெரிக்காவுக்கா கூட்டு போறீங்க? என்ன இது ஒரு பெரிய பகல் கொள்ள? எந்த அறுபடை வீட்டுக்கு போறதுக்கு எதுக்கு வந்து 50,000 ரூபா செலவாக போகுது? எதுக்கு 15,830 ரூபா மானியம்? நீங்கள் எங்கள் ஊருக்கு வாங்க, திருநெல்வேலிக்கு வாங்க. இந்த ஏப்ரல் மே மாசத்துல ஆன்மீக சுற்றுலான்னு போடுவாங்க. பஸ்ஸு போட்டு போவாங்க. 50 பேர், 30 பேர், 40 பேர் பஸ்ஸு போட்டு போவாங்க. திருநெல்வேலியிலேருந்து திருப்பரங்குன்றம் போயிட்டு மதுரைக்கு போயிட்டு, அங்கேருந்து திருவனைக்காவல் திருச்சிக்கு போயிட்டு, திருவனைக்காவல் ஸ்ரீரங்கம் போயிட்டு, திருவண்ணாமலைக்கு போயிட்டு திருப்பதி போய்வான். திருப்பதி போய் தரிசனம் முடிச்சு திரும்ப ரிட்டர்ன் வருவான். 4 நாள் சுற்றுப்பயணம், 3 வேளை சாப்பாடு போட்டு 3000 ரூபா வாங்குறான். ஒவ்வொரு ஊர்லேயும் இது மாதிரி ஆன்மீக சுற்றுப்பயணங்கள்லாம் நடக்குது. 3000 ரூபா, 3500 ரூபா அதிகபட்சம் வச்சுக்கோங்கய்யா. 5000 ரூபா வச்சுக்கோங்கய்யா. 5000 ரூபா தானே ஒரு ஆளுக்கு செலவாக போகுது அதிகபட்சம் போனாலும். இதில் என்ன 15,830 ரூபா? இது எதுக்கு 50,000 ரூபா செலவாக போகுது? அப்போ மக்களை எப்படிலாம் ஏமாத்துறாங்க, அறநிலையத்துறையினுடைய பணத்தை எப்படியெல்லாம் கொள்ளையடிக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. இதுக்கு அரசாங்கம் பதில் சொல்லணும். எப்படி 50,000 ரூபா செலவாக போகுது? அறுபடை வீடு திருத்தணியில் ஆரம்பித்து திருச்செந்தூரில் முடிக்கிறதுக்கு எதுக்கு 50,000 ரூபாயில் செலவாக போகுது? என்ன மலேசியாவுக்கு 10 மலையில் ஏர்பிளை ஃப்ளைட்லேயா கூட்டு போகிறீங்க? என்னையா கதை விடுதீங்க? கோயிலினுடைய பணத்தை எப்படியெல்லாம் கொள்ளையடிக்க திட்டமிடுகிறார்கள் என்பதை இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.